இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வீட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிற பல்லிகளை எப்படி ஒரே இரவுல ஓட ஓட விரட்டுறதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோமுங்க. இது ஒரு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் அண்ட் பவர்ஃபுல்லான மெத்தட்னே நம்ம சொல்லலாம். நம்ம வீட்டுல நம்ம பெரும்பாலும் ஃபேஸ் பண்ற முக்கியமான பிரச்சனைனா அது இந்த பல்லி தொல்லை தாங்க. பல்லிக வீட்டுல இருக்கிறது நல்லது தாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுவே நம்ம கிச்சன் ஏரியால, நம்ம சாப்பிடுற டைனிங் ஏரியால இருந்தா அது நமக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம பல்லியோட எச்சம் நம்ம சாப்பிடுற உணவு மேல பட்டுதுன்னா நமக்கு தேவையில்லாத பல நோய்கள் வர அதிக வாய்ப்பு இருக்குங்க. நீங்களும் நிறைய மெத்தட் ட்ரை பண்ணியிருப்பீங்க இந்த பல்லியை விரட்ட, ஆனா எதுவுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்காது. பரவாயில்ல, கவலையை விடுங்க. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு புது ட்ரிக்குங்க. நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்க சில பொருட்களை மட்டும் வச்சு எப்படி இந்த பல்லியை ஓட ஓட விரட்டுறது அப்படிங்கறத இந்த வீடியோல நான் லைவ் டெமோவா காமிச்சிருக்கேன். வணக்கம், என்னோட பேர் தினேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க வீட்டுல பெரிய வெங்காயம் இருக்குன்னா ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட தோலை இந்த மாதிரி நல்லா உரிச்சிட்டு ரெண்டு துண்டுகளா கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் வெங்காயத்தை பிரதானமா எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுல இயற்கையாவே சல்ஃபர் கலவை நிறைய இருக்குங்க. பல்லிக்கு இது அலர்ஜின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தீப்பெட்டியில இருக்க ஒரு பத்து தீக்குச்சியை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. இந்த தீக்குச்சியில இருக்க மருந்தை மட்டும் தனியா நம்ம இப்ப எடுக்க போறோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியில நம்ம தனியா எடுத்துக்கிட்ட இந்த தீக்குச்சி மருந்தை தண்ணியில போட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. நம்ம ஏன் தீக்குச்சி மருந்தை எடுத்திருக்கோம் அப்படின்னா இதுல ஆன்டிமோனி ட்ரைசல்ஃபைட் அப்படிங்கிற ஒரு சல்ஃபர் கலவை வந்து இதுல இருக்குங்க. பல்லிக்கு எரிச்சல் தன்மையை கண்டிப்பா உண்டு பண்ணும். இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இந்த கெமிக்கல் தண்ணியில நல்லா முழுசுமா டிப் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. எங்க வீட்டுல இந்த டூத் பேஸ்ட் தான் இருக்கு, அதனால நான் இதை எடுத்திருக்கேன். கண்டிப்பா இது ஒரு பிராண்ட் ப்ரொமோஷன் கிடையாதுங்க. இந்த டூத் பேஸ்ட்டை வெங்காயத்தோட மேல் சைட்ல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி நீங்க வீடியோல பாக்குற போல. அடுத்ததா மிளகாய் பொடி கொஞ்சமா எடுத்து வெங்காயத்தோட டாப் சைடு, அதாவது நம்ம அப்ளை பண்ணின டூத் பேஸ்ட்க்கு மேல இப்படி ஒன் சைடா போட்டுக்கோங்க. அதே போல காஃபி பொடி கொஞ்சமா எடுத்து வெங்காயத்தோட இன்னொரு சைட்ல தூவி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்ப இந்த வெங்காயத்துல இருக்க எல்லா கலவையுமே பல்லிக்கு ஆகாதுங்க. பல்லிக்கு நல்லாவே அலர்ஜியை கொடுக்கும். உங்க வீட்டு கிச்சன்லயோ டைனிங் ஹால்லயோ பல்லி தொல்லை எங்க அதிகமா இருக்கோ அங்க இந்த வெங்காய துண்டுகளை வச்சிருங்க. அதுவும் உங்க வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமா குழந்தைகள் கைக்கு இது கிடைக்காத போல சேஃப்டியா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே நல்ல ரிசல்ட் தெரியுமுங்க. இந்த நெடித்தன்மையுள்ள வாசம் வெங்காயத்துல இருந்து ஸ்ப்ரெட் ஆகும். கண்டிப்பா ஒரு பல்லி கூட இந்த பக்கம் வரவே வராது. இந்த மெத்தடை உங்க வீட்டுல யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுடைய ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.